சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் விடிஎஸ் பினான்ஸ் நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். விடிஎஸ் பினான்ஸ் சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
SwissTamilTV உறவுகளுக்கு வணக்கம். ஆளுமைகள் நிகழ்ச்சியோடு நான் இலக்கியா திவாகரன். இன்றைய ஆளுமைகள் நிகழ்ச்சியில் ஐக்கிய நாடுகள் சபையில் சாதித்துக் கொண்டிருக்கும், சாதிக்கத் துடிக்கும் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த தமிழ் யுவதி ஹனிஷா சூசையின் ஆற்றல்களை சுமந்து வருகிறது. ஹனிஷாவின் ஆர்வம் ஜெனீவாவில் உள்ள ஐநா தலைமையகத்தின் முன் அமைந்திருந்த வண்ணமயமான கொடிகளை பார்த்தபோது அவரது இளம் வயதில் தூண்டப்பட்டது. உலகளாவிய முடிவெடுக்கும் செயல்முறைகளையும் அதில் பங்கேற்பவர்களையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகம் அவருக்கு ஏற்பட்டது. அப்போது அது என்னவென்று முழுமையாக புரியவில்லை, ஆனால் அது என்னை ஈர்த்தது என்று அவர் நினைவு கூர்கிறார். இந்த ஆர்வம் அரசியல் மற்றும் சமூக நீதி குறித்த ஆழமான புரிதலுக்கு அவரை இட்டுச் சென்றதாக குறிப்பிடுகிறார். ஈழத்தமிழ் குடும்பத்தில் பிறந்த ஹனிஷா சுவிட்சர்லாந்துக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் எதிர்கொண்ட சவால்களை நன்கு அறிந்தவர். அவரது குடும்பமும் சமூகமும் மற்றவர்களுக்கு உதவுவதற்காக காட்டிய அர்ப்பணிப்பு அவரை ஊக்கப்படுத்தியது. வடகிழக்கு இலங்கையில் பள்ளி ஒன்றுக்கு நிதி திரட்டுவது முதல் அகதிகளுக்கு கிறிஸ்துமஸ் பரிசுகள் வழங்குவது வரை அவரது சமூக ஈடுபாடு அவரை வடிவமைத்தது. நான் மாற்றத்தை உருவாக்க விரும்புகிறேன், குறிப்பாக பின்தங்கிய மற்றும் பாதிக்கப்படக்கூடிய இளைஞர்களுக்கு என்று ஹனிஷா தெரிவிக்கிறார். ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் ஆங்கில மொழிகளில் தேர்ச்சி பெற்ற ஹனிஷா கடுமையான தேர்வு செயல்முறைக்குப் பிறகு இரண்டு ஆண்டுகளுக்கு சுவிட்சர்லாந்தின் ஐநா இளைஞர் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த பதவியை வகிக்கும் முதல் தமிழ் பெண்ணாக அவர் பெருமை பெற்றார். நியூயார்க்கில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மாநாட்டில் சுவிட்சர்லாந்து சார்பாக முதல் இளைஞர் பிரதிநிதியாக பங்கேற்றார். அங்கு மாற்றுத்திறனாளி இளைஞர்களுக்காக செயற்கை நுண்ணறிவின் வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் குறித்து விவாதித்தார். கல்வி உள்ளடக்கியதாகவும் அணுகக்கூடியதாகவும் மனித உரிமைகளை அடிப்படையாக கொண்டதாகவும் இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஹனிஷா ஐநாவுக்கு அப்பாற்பட்டு உள்ளூர் மட்டத்திலும் தீவிரமாக செயல்படுகிறார். பள்ளிகளில் பட்டறைகளை நடத்துவது, மனித உரிமைகளுக்காக தன்னார்வ பணி செய்வது மற்றும் வடகிழக்கு இலங்கையில் தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக பேயர் என்ற அமைப்புடன் இணைந்து பணியாற்றுவது ஆகியவை அவரது பங்களிப்புகளில் அடங்கும். முடிவெடுப்பவர்களுக்கும் கேட்கப்படாத குரல்களுக்கும் இடையே பாலமாக அவர் செயல்படுகிறார்.
பாரம்பரிய அரசியல் வாழ்க்கை ஹனிஷாவின் இலக்கு அல்ல. அரசியல் ரீதியாக இருப்பது என்பது பதவியில் இருப்பது மட்டுமல்ல என்று அவர் கூறுகிறார். கல்வி, புலம்பெயர்வு கொள்கை மற்றும் சர்வதேச அமைப்புகளில் கட்டமைப்பு மாற்றங்களை உருவாக்குவதே அவரது நோக்கம். இளைஞர்களின் ஈடுபாடு அவருக்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இன்றைய முடிவுகள் இளைஞர்களை பெரிதும் பாதிக்கின்றன. ஹனிஷா சூசை தனது பயணத்தின் மூலம் சமவாய்ப்பு, உள்ளடக்கிய கல்வி மற்றும் மனித உரிமைகளுக்காக உலகளாவிய மாற்றத்தை உருவாக்கி தமிழ் சமூகத்திற்கு பெருமை சேர்க்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் மற்றொரு செய்தி அல்லது தகவலோடு சந்திப்போம் உறவுகளே. நன்றி.